அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறுகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நபிமார்களின் வரலாறு யாருன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஈசா நபி அவர்களை பற்றினா தான் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹு தாலா திருக்குரானில் கூறப்பட்ட இருபத்தி ஐந்து நபிமார்களில் நபி ஈசா நபி அவர்களும் ஒருவர். பனி இஸ்ராயேல் மக்கள் இடையில் நபிமார்களின் வரிசையில் இறுதியாக வந்த நபி ஈசா நபி அவர்கள்தான். உலகில் நான்கு சிறந்த பெண்மணிகளின் ஒருவரான மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் ஈசா நபி அவர்களின் தாய். ஈசா நபிகளுடைய வரலாறு அவர்களுடைய பாட்டனார்களிலிருந்து வந்தது. அதாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையிடமிருந்து வந்தது. அவர்களுடைய பெயர்தான் இம்ரான். பனி இஸ்ராயல்கிட்ட இருந்து இவங்க ஒரு நல்ல தலைவராக இவர்கள் இருந்தார்கள். ஆனால் இவர்கள் இறை தூதர்கள் கிடையாது. ஆனால் இம்ரான் அவர்களுக்கு ரொம்ப நாளாகவே குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தது. வயது வயது முதிர்ந்த நேரத்தில்தான் அவங்க மனைவி கர்ப்பமாகனாங்க. உடனே அவர்கள் மனைவி ரொம்ப சந்தோஷமாக அந்த கருவுற்ற சமயத்தில் இம்ரானுடைய மனைவி ஒரு வாக்கு கொடுக்குறாங்க அல்லாஹ்விடத்தில், இறைவா உனக்காக மட்டும்தான் உனக்காகவே நான் அர்ப்பணிக்கிறேன் என்று வாக்கு கொடுக்குறாங்க. குழந்தை பிறப்பதற்கு முன்னாடியே இம்ரான் அவர்கள் இறந்து விடுகிறார்கள். ஒரு சில நாட்களிலேயே குழந்தை பிறந்தது. அதுவும் பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு மரியம் என்று பெயரிட்டார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாய் அல்லாவுக்காக ஒரு வாக்கு கொடுத்தாங்க இல்லையா, அவ்வாறே அவங்க தாய் பைத்துல் முகத்தஸ்க்கு அவங்க வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அவங்க ஒரு பெண்ணால் இருப்பதனால அவங்க நான் ரொம்ப நாளாக அவங்க தங்கவே முடியவில்லை. மேலும் அவர்களுக்கு தனியாக ஒரு இடத்தை கொடுக்கிறார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பராமரிப்பில் தான் வளர்றாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவியும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தாயாரும் சகோதரிகள். எனவே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பராமரிப்பில் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்தார்கள். நாள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவத்தில் தோன்றினார். அவங்கள பார்த்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கேருந்து வெளியே சென்று விடுங்கள் அப்படின்னு என்று பயங்கரமாக கத்துகிறார்கள். அதற்கு உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், சப்தம் போடாதே, நான் அல்லாவிடம் அனுப்பப்பட்ட வானவர்கள் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்க போகிறான் என்று சொன்னார்கள். இந்த செய்தியை சொல்கிறதுக்கு தான் நான் இங்கு வந்து உள்ளேன் அப்படின்னு சொல்கிறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். செய்தியை கேட்ட மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திடுக்கிட்டு போனார்கள். ரொம்ப ஆச்சரியமாகவும் பயத்துடனும் இருக்கிறார்கள்.
எந்த ஒரு ஆணும் என்னை தீண்டாத வரையில் எனக்கு எப்படி குழந்தை உண்டாகும் என அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தன் நாடியதை நடக்க வைக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு அது எளிமையானது அப்படின்னு கூறுகிறார்கள். இந்த ஒரு செய்தி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பெரிய கவலையையே ஏற்படுத்தியுள்ளது. கணவன் இல்லாமல் நம்ம எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும் அப்படின்னு ஒரு குழப்பத்திலே உள்ளார்கள். நாட்கள் செல்ல செல்ல அவர்களுக்கு கர்ப்பம் தரிக்கிறது, கர்ப்பமாக இருக்கிறது அறிகுறி என்கிறது அவங்களுக்கு தெரிகின்றது. அவங்க உடனே ஊரை விட்டு பயத்தில் வந்து வெளியே செல்கிறாங்க. அவங்களுக்கு பிரசவ வலி ஏற்பட்ட போது அதனால் அவங்களுக்கு ரொம்ப தூரம் அவங்களுக்கு செல்ல முடியவில்லை. எனவே அதனால் அவங்க ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டார்கள். அங்கேயே அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. எப்படி இந்த தகப்பன் இல்லாத குழந்தைய நம்ம ஊருக்குள்ளே கொண்டு போகிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப் மேலும் இதையெல்லாம் நடப்பதற்கு முன்னால் நான் இறந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூச்சலிட்டு சப்தம் போட்டு அழுகிறார்கள். அப்போது திடீரென்று ஒரு குரல் கேட்டது. மேலும் உங்கள் இறைவன் கீழே ஒரு ஓடையை வைத்துள்ளான். மேலும் இந்த மரத்தின் மேலும் இந்த மரத்தின் கிளைகளை அசைத்தால் பழுத்த பேரிச்சம்பழங்கள் விழுகும். இதை சாப்பிட்டு குடியுங்கள், மேலும் இழந்த வலிமையை பெறுங்கள் என்று, மேலும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று கூறினார்கள். மேலும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேரிச்சம்பழங்களை தின்றுவிட்டு தண்ணீரை அருந்திவிட்டு ஆறுதல் அடைகிறாங்க. அப்புறம் ஊருக்கே சென்று விடலாம் என்று ஒரு முடிவு செய்கிறாங்க. மேலும் ஊரில் உள்ள மக்களுக்கு என்ன சொல்வது என்று யோசித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர்களுடைய குழந்தை பேசத் தொடங்கியது. யாராவது கேட்டார்களா, நான் நோன்பு இருக்கின்றேன், நான் யாரிடமும் பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டு என்னை கை காட்டுங்கள் என்று அந்த குழந்தை சொல்கிறது. பிறந்து சில நேரங்களே ஆன இந்த குழந்தை எப்படி பேசுகிறது என்று ஆச்சரியத்தில் இருக்கிறார்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பின்பு அவர்கள் ஊருக்குள்ளே செல்கிறார்கள். ஊருக்குள்ளே வந்த உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை குழந்தையை கை வைத்திருக்கவும் பார்க்கவும் ஊர் மக்கள் அனைவரும் ஆவேசப்படுறாங்க, கோவப்படுகிறார்கள். ஊர் மக்கள் அனைவரும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீ பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாய் விரல்ல வாய் மேலே கையை வைத்து விட்டு குழந்தையை சுட்டி காட்டினார்கள். உடனே ஊர் மக்கள் அனைவரும், உனக்கென்ன அறிவில்லையா, எங்களால் எப்படி குழந்தைகிட்ட பேச முடியும், குழந்தை எப்படி பேசும் அப்படின்னு கேட்குறாங்க ஊர் மக்கள். உடனே குழந்தை பேசத் தொடங்கியது. ஊர் மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்து நிற்கிறார்கள். நிச்சயமாக நான் அல்லாஹ்வினுடைய அடியானாக இருக்கின்றேன், அவன் எனக்கு வேதத்தை கொடுத்து இருக்கின்றான்.
மேலும் நான் உயிருள்ள காலம் வரை தொழுகையையும் ஜக்காத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹு தாலா கட்டளை கட்டளையிட்டு இருக்கின்றான். என் தாயாருக்கு நன்றி செய்ய வேண்டும் என்று என்னை ஏவி இருக்கின்றான் என்று அந்த குழந்தை கூறியது. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை மீண்டும் நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.